என்கிட்ட மொய்யின்னு தந்தா அவ்வளோ ஒரு காசையும் நான் உங்ககிட்ட தந்தாச்சு. என்கிட்ட இவ்வளோதான் இருக்குது, வேற எதுவும் இல்லை.
சரி சரி, அப்போ அவ்வளோதானோ? அப்போ நான் இன்னும் சமையல்காரனுக்கு காசு கொடுக்கணும், இன்னும் பந்தல்காரன் போட்டதுக்கு காசு கொடுக்கணும், இன்னும் ஒரு சில பேருக்கு இன்னும் அட்வான்ஸ் காசு கொடுத்ததோட தான் இருக்கு பேலன்ஸ். அதுக்கப்புறம் தாரேன்னு சொல்லியிருந்தேன் பத்துக்க. எப்படியும் மொய் காசு பிரியும்ல, அதுல இருந்து கொடுத்துக்கிடலான்ட்டு தான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்தேன் பத்துக்க. சரி, இதுவே போதும்னு தான் நினைக்கேன், பார்த்துக்கிடலாம். இன்னும் அக்கௌண்ட்டில் கொஞ்சம் காசு கிடக்கு, சமாளிச்சிடலாம். உன்னால என்ன பிடிக்க முடியாதே. ஏ ஏ ஏ,
இரு, உன்னைய நான் எப்படி வந்து பிடிக்கன்னு பாரு.
எங்க பிடி பார்க்கலாம்.
பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு,
சரி, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். சரி, அங்க யாரோ உன்னை கூப்பிடுறா பாரு, போய் பாரு.
ஆ சரிங்க. ஆ வாங்க லட்சு.
உள்ளதான் இருந்தியோ? உன்னைய கீழே தேடி பார்த்தேன், காணுமேனு தான் இங்க வந்தேன் பத்துக்க.
அப்படியா? என் வீட்டுக்காரங்கன்னு மேலே வந்தார். என் கையில் கொஞ்சம் பேர் மொய் காசு கொடுத்துருந்தாவளா, சரி அவர்கிட்ட கொடுத்தேன்னா அவரு செலவுக்கு வச்சுக்கிடுவாரு அப்படின்ட்டு அவர் கையில் கொடுத்தேன்.
ஆமா, செலவு என்ன செலவாகும், அது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கட்ட நட்டைக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம்ல என்ன?
ஆமாம் லட்சு, அதனால தான் அவியிட்ட கொடுத்துருவோன்ட்டு அவியில பார்த்த உடனே அவிட்ட கொடுத்துட்டேன்.
ஏன்னா பெரிய பொண்ணு, மொய் காசெல்லாம் நீ எதுக்கு அவிய கிட்ட கொடுக்க? நீ உன் கை செலவுக்கு வச்சுக்கிடலாம்ல. நானா இருந்தா குடுக்கவே மாட்டேன். நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிடலாம். அவங்க கிட்ட காசு கேட்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கிட்ட இருக்க காசே செலவு பண்ணிக்கிடலாம். நீ சரியான பொழைக்க தெரியாதவளா இருக்க அந்த பெரிய பொண்ணு. ஏன்னா உமா, உன் புத்தி அவளுக்கு நீ சொல்லி கொடுக்காத. அவ புருஷன் பொண்டாட்டி வரவு செலவு கணக்கெல்லாம் அவிய ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அவிய செலவு பண்ணுவாவ. நீ உன் புத்தி அவளுக்கு சொல்லி கொடுக்காத. இல்ல லட்சுமி, நான் சொல்றது உண்மைதானே. ஒவ்வொன்றா வேணும்னு அவிய கிட்ட தான் கை நீட்டிக்கிட்டு நிக்கணும். எப்படியும் பெரிய பொண்ணு கையில கொடுத்தே எல்லாமே அவ வீட்டு சொந்தமா இருக்கும். அவ வீட்டு சொந்த காசு தானே அது. அவ என்ன வேணாலும் பண்ணலாம்ல. அது எதுக்கு அவிய வீட்டுக்காருக்கு கொடுக்கணுங்க? அவிய வீட்டுக்காரர் சொந்தம் எல்லாம் அவர் கையில கொடுத்துருக்கோம் மொய் காசை, அதெல்லாம் அவரு வீட்டு செலவுக்கு வச்சுக்கிடுவாரு. இவ வீட்டு சொந்தம் கொடுக்காத எதுக்கு இவ அங்க கொண்டு போய் கொடுக்கணும்? அதை அவ கை செலவுக்கு வச்சுக்கிட வேண்டியது தானே. இதெல்லாம் என்ன கொடுக்கணும்னு அவசியமா என்ன? உன்னை மாதிரி ஒரு 4 பேர் ஊருக்குள்ள இருந்தால் வேணா போதும் குடும்பத்துல பிரச்சனை வர்றதுக்கு. ஐயே, என்ன எல்லாரும் என் மேல இப்படி பாயிரியே? நான் உண்மையை தானே சொன்னேன். பெரிய பொண்ணுக்கு ஆத்திர அவசரத்துக்கு யார் கையும் நம்பி இருக்காண்டாமன்னு பார்த்தேன். நீங்கள் வேணும்னா இப்படி சொல்றீங்க. நாளைக்கே ஒரு சேலை சட்டைன்னு தைக்க வேண்டியது இருந்தா அப்பயும் அவிய கையில நீட்டிக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம விருப்பப்பட்டு ஆரி ஒர்க்கு தைக்க கேட்போம், அப்ப காசு தர மாட்டாவ. அந்த நேரத்துல இந்த காசை கொடுத்து நம்ம ஆரி ஒர்க் பிளவுஸ் தச்சுக்கிடலாம். எல்லாத்துக்குமே வீட்டுக்காரன் நம்பி இருக்க முடியுமா? இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டையை போட்டு வச்சாதான் நம்ம கை செலவுக்கு வச்சுக்கிடலாம். இதை சொன்னா நம்மளை கெட்ட வாங்கிய. போதும் போதும் நிப்பாட்டு. அதை பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு வீட்டுக்காரர் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிடுவாவ. அவளே கொடுத்தாலும் நீ கொடுக்காண்ட விட மாட்டா போல இருக்க. எக்கோ, இதெல்லாம் நம்ம தான் அக்கம் பக்கம் இருக்கே தான் சொல்லி கொடுக்கணும். கொடுத்துறாத நாளை பின்ன உன் கையில 10 பைசா இருக்காதுன்னு. அவ புருஷன் என்ன அவளுக்கு கையில காசு கொடுக்காமலா வச்சிருக்கா, இல்லைன்னா அவளுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுக்காமலா இருக்கான்? வேற எதுக்கு அவ புருஷனை கிட்ட காட்டாம காசெல்லாம் மறைச்சு வைக்கணும்? ஐயோ லட்சு, நான் மறைச்சு வைக்க சொல்லல. அவ செலவுக்கு அவ வச்சுக்கிடலாம்ல, எதுக்கு கொடுக்கணும்னு தான் கேட்கேன்.
இல்லலா உமா, ஏற்கனவே வீடு கட்டும்போது நிறைய செலவாயிட்டு வேற எங்கள் வீட்டுக்காரர் செலவுக்கு என்ன பண்ணுவாரோன்னு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அதான் மொய் காசு இருந்தேன்னா கொஞ்சம் இந்த சாப்பாட்டு செலவு, பந்தல் செலவுன்னு சின்ன சின்ன செலவுகளுக்காவது யூஸ் பண்ணிக்கிடுவாவல்ல, அதுக்கு தான் கொடுத்தேன். எப்படி இருந்தாலும் வேற கடன் வெளியே வாங்கணும், இல்லை வட்டிக்கு வாங்கணும், ஏதாவது ஒன்று பண்ணி யார் கையிலையாவது தான் போய் நிற்கணும். அதுக்கு இதுனா உதவியாக இருக்கும்ல. நம்மக்கிட்ட இருக்க காசை வச்சுக்கிட்டு எதுக்கு நம்ம வீட்டுக்காரர் அடுத்தவங்க கிட்ட காசுக்கு போய் நிற்கணும்? அதனால தான் கொடுத்தேன்.
ஆ, இப்படிதான் பெரிய பொண்ணு இருக்கணும். இப்படிதான் குடும்ப கஷ்ட நஷ்டத்தை அறிஞ்சு நடந்துக்கிடணுங்கிறது ஒரு பொம்பளை. பரவாயில்லையே பெரிய பொண்ணு, நல்லா பொறுப்பா பேசுறியே, இப்படிதான் இருக்கணும்.
பெரிய பொண்ணுக்கு கூட பொறுப்பு வந்துருச்சு, என்ன இந்த உமாளுக்கு பொறுப்பு வரலையே?
ஆமா ஆமா, உங்க பருப்பு பொறுப்பெல்லாம் நீங்களே வச்சுக்கிடுங்க, ஆளை விடுங்க, நான் வீட்டுக்கு போறேன். ஆமா பெரிய பொண்ணு, நாங்கள் வேணா வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
என்ன லட்சியம் எல்லாம் கிளம்புறீங்கியே? இருங்க, எங்கே போறிய எல்லாரும்?
நீ நல்லபடியா பாலை காய்ச்சிட்டா இனிமே என்ன, நாங்கள் போய் வீட்டுக்கு போக வேண்டியது தானே. நீ இனிமே உங்க வீட்டுல வந்தைய போறையில எல்லாரும் பார்க்கணும்ல.
ஐயா லட்சுங்க இருங்க, இன்னும் மதிய சாப்பாடெல்லாம் இருக்கு. இன்னைக்கு ராத்திரி இங்கே தான் தங்கணும், நீங்களும் இங்கே தான் தங்க வருவீங்கன்னு இருக்கேன். நீங்கள் என்ன கிளம்புறீங்கியே?
ஐயா பெரிய பொண்ணு, நான் இங்கே தான் வந்து தங்குவேன். நான் இப்போ வீட்டுக்கு போய் சாப்பாடு எடுத்து வைக்கணும். அங்கே நிறைய பொங்கல் இங்கல் சாம்பார்னு நிறைய இருக்கு. வீட்டில் கொண்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சேன்னா நாளான்னைக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம்ல, அதுக்கு எடுத்துட்டு போலான்னு பார்த்தேன். அதுக்கு தான் நான் போறேங்க.
அட சோத்துக்கு செத்தவள.
இல்ல மதிய சாப்பாடு இன்னைக்கு இங்கே தான் வந்து சாப்பிட போகிறோம். ராத்திரியும் இங்கே தான் நீ தங்க போறேன்னா உனக்கு சாப்பாடு என்னத்துக்கு வீட்டுக்கு? வீட்டில் போய் நீ சாப்பிட்றதா இருந்தால் இதை நீ அள்ளிட்டு போகலாம். வீட்டில் தான் நீ சாப்பிட போறது இல்லையே, அவ்வளோ சாப்பாடு இங்கே தானே இருந்து சாப்பிட போற, வேற என்னத்துக்கு நீ அள்ளிட்டு போகணும்னு பறக்குறா? ஐயா சரசக்கோ, இந்த சாப்பாடெல்லாம் எனக்கு கிடையாது. என் தம்பியை வர சொல்லி என் தம்பி வீட்டுக்கு அனுப்பி விடலான்னு பார்த்தேன். ஏன்னா என் தம்பி பொண்டாட்டி சாப்பாடுன்னா பறக்க தான் செய்வா. அவன் அந்த சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிடுவாள் ஆசைப்பட்டு, அதுக்கு தான் அங்கே எங்கள் அம்மா அப்பாலாம் சாப்பிட்டுக்கிடுவாவ, அதான் அனுப்பி விடலான்னு பார்த்தேன்.
ஐயா ஆமால்ல, நான் கூப்பிடவே இல்லையோ உங்கள் அம்மாவெல்லாம்.
ஐயா பரவாயில்ல இருக்கட்டும் பெரிய பொண்ணு, அவியலோட வேலைக்கு போயிடுவா எங்கள் அப்பா எல்லாம். இப்போதைக்கு எங்கள் தம்பி பொண்டாட்டி தம்பி தான் கிடக்காவ போல இருக்கு வீட்டில். அவ கொஞ்சம் இந்த சாப்பாடுன்னா ஆசைப்படுவாள்ல, அதுக்கு தான் சரி அங்கே கொடுத்து விட்டுறலான்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் உன் தம்பி பொண்டாட்டி ஏதோ மாசமா இருக்காளா? இல்லக்கோ, இப்போதைக்கு சும்மா தான் கிடக்கா. ஒரே அவிய அம்மா வீட்டுக்கு ஓடிடுவா போல இருக்கு. அப்பப்ப வருவாவ போவாவ, இப்ப ரீசெண்டா வந்திருக்காவ போல இருக்கு. அதான் தம்பி தம்பி பொண்டாட்டி இங்கே தான் கிடக்கான்னு எங்கள் அம்மா சொன்னா. அதான் சரி சாப்பாடு கொடுத்து விட்டுறலான்ட்டு தான் வர சொல்லியிருக்கேன். அதனால பாண்டி வாரேன்னா.
சரி அப்போ உமா, உனக்கு வேணுன்ற அளவுக்கு எடுத்து கொடுத்து விடு. யாரும் தரமுட்டேன்னா சொல்லு, நான் வாரேன்.
ஆ சரி பெரிய பொண்ணு.
லட்சுமி அக்கா, சரசக்கா, நீங்கள் ஒன்றும் இன்னைக்கு இங்கே தான் தங்கணும், போயிடாதீங்க என்ன?
ஐயா பெரிய பொண்ணு, எங்க வீட்டுக்காருக்கு நான் சாப்பாடு கொண்டு போகணும் பெரிய பொண்ணு. அவருக்கு காலையிலக்கு இங்க சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னேன், அந்தால வந்தாரு. இனிமே மதியத்துக்கு நான் சாப்பாடு கொண்டு வரேன்னு தான் சொல்லி விட்டுருக்கேன்.
ஐயா உங்களுக்கு விஷயம் தெரியாதோ? தண்டபாணி என்ன இப்போதான் சாப்பிட போறாவ. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா இல்லையா முத?
ஆ நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டோம். எங்க வீட்டுக்காரர் இப்பதான் வந்துட்டு போறாரா? அப்பவே அவரு சாப்பிட அனுப்பி விட்டேன காலையிலே. இங்கதான் வரேன்னு வந்தாரு, சாப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு போயிருப்பாருன்னு பார்த்தேன்.
ஐயா இல்லை, நீங்கள் அப்போ சாப்பிட போன நேரத்தில் தான் அப்போ வந்துட்டு போயிருப்பாவன்னு நினைக்கேன். தண்டபாணி என்ன, அப்புறம் சின்னத்துறண்ணே, சரசக்கா வீட்டுக்காரரு எல்லாரும் வந்துட்டு போனாவ. வந்துட்டு வாழைக்குளம்லாம் அரிசி எல்லாம் வாங்கி தந்துட்டு போறாவ.
ஐயா அப்படியா? என் வீட்டுக்காருமா?
ஆமாம், அரிசி வாழைக்குளம்லாம் வாங்கி தரணும்ல, நான் மறந்துட்டேன் பார்த்துக்க. சின்னத்துறை தான் ஞாபகப்படுத்தினா அந்தளவு இப்போ தான் போயிட்டு உடங்குடியில் போய் வாங்கிட்டு வாரோம். நேரம் ஆகி போச்சு, கடையெல்லாம் இன்னும் நேரமாக திறக்கல, அந்தளவு நின்று வாங்கிட்டு வாரோன்னு சொல்லிட்டு வாங்கி எல்லாம் தந்துட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டு இப்போ தான் சாப்பிட போனாவ.
ஐயா அப்படியா?
ஆமாக்கா, வாழைத்தாறு அரிசின்னு எல்லாம் நிறைய கிடக்கு. பரவு சாயங்காலமாக அவன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க என்ன.
இல்ல நீ பாட்டுக்கு எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்க நீ உங்க மாமியார் கண்டா சத்தம் போட போகுது.
ஆமாடா பெரிய பொண்ணு, வேண்டாம், நீ உன் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்க.
எக்கோ அவ்வளவும் பெரிய பெரிய வாழைத்தாருக்கோ, எல்லாம் செவ்வாழை கற்பூரவள்ளி பூலாஞ்செண்டுன்னு நல்ல பெரிய பெரிய வாழைத்தாரு. அவ்வளோத்தையும் வச்சு என்னன்னு சாப்பிட சொல்லுங்க. இனிமேல் வந்திருக்கே சொந்தக்காரரு, அப்புறம் எல்லாருக்கும் அக்கம் பக்கம் தான் கொடுக்கணும். நல்லா இருக்கும்போதே கொடுத்தாதான் நல்லது. அப்புறம் வீட்டிலேயே கிடந்து அவ்வளவும் வீணாக போயிடும்க்கோ. நல்லா இருக்கும்போதே 4 பேருக்கு கொடுத்துடணும்.
சரியில்ல பெரிய பொண்ணு, நீ சொல்றது சரிதான். இருந்தாலும் பால் காய்ச்ச இன்னைக்கே அவ்வளோத்துக்கும் எடுத்து கொடுக்கணும்னு நினைக்காத. நாளைக்கு நாளான்னைக்கு போல நீ கொடுத்துக்கிடலாம். நாளை நாளான்னைக்கு வரைக்கும் தாங்கும்ல வாழை தரலாம், அதுக்கப்புறம் கொடுத்துக்கிடலாம். பாலை காய்ச்ச அன்னைக்கே வீட்டுல இருந்து அவ்வளோத்தையும் கொடுத்து விடணும், அரிசி பழம்னு கொடுத்து விடணும்னு நினைக்காத. ஆமாடா பெரிய பொண்ணு, உங்க மாமியார் வேற சத்தம் போடும், அன்னைக்கு கொடுக்கப்படாது. நான் 2 நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் கொடுத்துக்கிடலாம்.
ஆ சரிக்கோ.
ஆமா, உங்க மைனி எங்க?
அவிய கீழே தான் நின்னாவ.
அவிய மூஞ்சிதான் வாடி போய் இருக்கு, என்னன்னே தெரியல. இன்னைக்கு அவிய என்கிட்ட பேசவே இல்லை. சிரிச்சேன் சிரிக்க கூட இல்லை, சிரிக்காம அப்படியே போயிட்டாவ. என்ன யோசனையில போயிட்டு இருக்க ஆளு தெரியலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்னன்னு தெரியலக்கோ, என்கிட்ட கூட ஒழுங்கா பேசல. ஏதாவது கேட்டால் பதில் சொல்கிறாவ, இல்லாட்டினா பதில் சொல்ல மாட்டேங்காவ. முன்னாடி சும்மானாலும் திட்டவாவது செய்வாவ, இப்போ திட்ட கூட மாட்டேங்காவ. என் பாட்டுக்கு இருக்கவ, அதான் கஷ்டமாக இருக்குது. கவின்னு வர்றையெல்லாம் மருமவ எங்கே மருமவங்கன்னு கேட்காவ. மருமவ என் அம்மா வீட்டில் இருக்கான்னதும் கோவப்படியாவ, இங்கே இதுக்கு கூட வரமாட்டாளான்னு சொல்லி கேட்காவ அப்படின்னு சொல்லி சொன்னாவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். என்னமோ தெரியல.
பத்ராளியக்கா ஒன்றும் அதுக்கெல்லாம் கோவமா இருக்க மாட்டாவ. உனக்கு உங்க அண்ணன் அவ்வளோ பொருளை வாங்கி தந்தாருல, அந்த கோவத்துல இருப்பாவளா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதனாலதான் அவிய பொருள் எடுக்க இடத்துக்கு கூட வரல.
நானும் அப்படிதான் முதல் நினச்சேன். வேற கவின்னு இப்படி சொன்னதான் ஒருவேளை அதுக்கும் கோவமாக இருப்பாவளோ என்னமோ தெரியலையேன்னு நினச்சேன். ஏன்னா பொங்கல் சமயத்துல இருந்தே அவிகளுக்கும் 2 பேருக்கும் நல்லா சண்டை. கவின்கிட்டே எங்கள் மைனி சரியாக பேசல.
சரி சரி, அது மாமியா மருமகளுக்குள்ள சண்டையில அப்படிதான் இருப்பாவ, அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது. உன்கிட்ட பேசியாவலான்னு பாரு, இல்லைன்னா நீயாவது வெளியே போய் பேசு.
ஆ சரிக்கோ, அதெல்லாம் நான் எங்கள் மைனிகிட்டே பேசுவேன் பார்த்துக்கிடுங்க. சரி, உங்கள் பிள்ளைகள்லாம் எங்கே? வரும்போது அந்த பிள்ளைகளெல்லாம் பார்த்தேன், அதுக்கப்புறமா ஆளே காணோம். வீட்டுக்கு போயிட்டாள்வளோ?
ஆமா, அவள சின்ன பொண்ணு கூட தான் சுத்திக்கிட்டு திரிஞ்சாளுவ, போட்டோ எடுத்துக்கிட்டு. சாப்பிட்டுட்டு இருந்தா வீட்டுக்கு தான் போறேன்னு சொன்னாளுவ. லட்சுமி அக்கா வீட்டுல இருப்பாளுவளா இருக்கும்.
பிள்ளைகளையும் வர சொல்லுங்கக்கோ. அவ்வளோலாம் வந்தால் நல்லா கலகலன்னு இருக்கும்ல, ஏதாவது கேம் கீம் விளாடலாம். ராத்திரியும் இங்கேயே தங்கலாம் அப்படின்னு சொல்லுங்க, அப்பதான் வருவாளுவ.
வீட்டை பார்த்தது அங்கங்க நின்று சுத்தி சுத்தி போட்டோ எடுத்துக்கிட்டு திரிஞ்சாளுவே.
அவளுக்கு கூப்பிட்ட உடனே வந்து நிப்பாளுவ பேரு. இவ்வளோ பெரிய வீடை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா?
ஆமா பெரிய பொண்ணு, வீடு சூப்பரா இருக்கு. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி கூட சுமாராக தான் தெரிஞ்சிச்சு. வீடு கட்டி முடிச்சு எல்லாம் என்னதும் அழகா இருக்கு. பெரிய திருஷ்டி பூசணிக்காவா வாங்கி பால் காய்ப்பு முடிஞ்ச அப்புறமா நல்லா பெருசா உங்க ஃபேமிலியா வச்சு சுத்தி கொண்டு போய் உடைச்சிருங்க ரோட்ல.
ஆமா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு பாவ. அதனால பெரிய பொண்ணு, நீங்க பரவு ராத்திரி உங்க மாமனாரை வச்சாவது சுத்தி கொண்டு உடச்சிருங்க என்ன?
ஆ சரிக்கோ.
சரி, அங்க சாப்பாடெல்லாம் முடிஞ்சு போயிடும். நான் சீக்கிரமா போய் எடுத்து வீட்டில் கொடுத்துட்டு அப்புறமா வாரேன் துணியெல்லாம் மாத்திட்டு. ஆமா பெரிய பொண்ணு, நானும் துணியெல்லாம் மாத்திட்டு வீட்டுக்கு போயிட்டு வாரேன். எங்க மாமியாரும் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வேற அது நான் எட்டியே பார்க்கலங்க, வீட்டுக்கே வரல, அந்தால போயிட்டான்ட்டு ஏதாவது புலம்பிட்டு அடக்கும். நான் வீட்டுக்கு ஒரு எட்டு போயிட்டு துணி கொஞ்சம் கிடந்துச்சு, அதெல்லாம் துவைச்சு போட்டுட்டு அப்புறமா வாரேன் பெரிய பொண்ணு.
சரிக்கோ, உடனே வாங்க என்ன, வராம அடக்காதீங்க. இழிச்ச வச்சு நீ எங்கேயும் போவான்டா, நீ இங்கே என் கூட இரு. வேற இங்கே ஒருக்கா போயிட்டு வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு அடக்காத, நீ இங்கே இரு, எங்கேயும் போவாண்டாம்.
ஆமா இழிச்சு வச்சு உங்க வீட்டுக்காரங்க பால் காய்ப்புக்கு வந்துட்டு உடனே வேலைக்கு கிளம்பியிருப்பார்ல?
இல்லை, அந்த அண்ணனை இப்போ தான் சாப்பிட போயிருக்காவ. உங்கள் எல்லாரும் வீட்டுக்காரன் தான் வந்துட்டு எல்லாம் வாங்கி தந்துட்டு சாப்பிட போயிருக்காவ ஒன்றா. யார் போட்ட பிளான்னு தெரில, எல்லாரும் ஒன்றா போயிட்டு வந்திருக்காவ. அதனால அவிய இன்னும் வேலைக்கு கிளம்பியிருக்க முடியாவலா இருக்கும். வேணும்னா இழிச்ச வச்சு நீ போனை போட்டு சொல்லிடு, நான் அங்கே தான் இருக்கேன்னு. அவிய வேணா சாப்பிட்டுட்டு கிளம்புனா கிளம்பட்டும் வேலைக்கு.
ஆ சரி பெரிய பொண்ணு.
எங்க வீட்டுக்காரர் தான் அவிய சொந்தக்காரு கல்யாணம் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போனாரு. எப்போ வீட்டுக்கு வருவாருன்னு தெரியல. சரி பெரிய பொண்ணு, அப்ப நாங்களும் மட்டும் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வாரோம் என்ன?
ஆ சரிக்கோ.
ஏகே என்னைய பிடிக்க முடியாதே, எப்படி தப்பிச்சேன் பத்தியா?
ஏய் சிம்பு.
என்ன பாட்டி?
இல்லை உன் பேரு சிம்பா?
என் பேரு சிம்பு.
நல்லா உனக்கு பேர் வச்சிருக்காவ வேற சிம்பு சொம்புன்னு. என் பேரும் பேரு சிலம்பரசன், நாங்கள் சிம்புன்னு கூப்பிடுவோம். உன் பேரும் சிம்பா?
என் பேரு சிலம்பரசன் இல்ல, சிம்பு.
என்ன பேரு சிம்பு சொம்பு? இங்கெல்லாம் விளையாடக்கூடாதுலே, வெளியே போய் விளையாடுங்க. இங்க நெருப்பு இருக்குல்ல, நெருப்பு பக்கத்துல இப்படி நின்னா விளையாடிட்டாடாப்பாவே.
இவன் தான் வெளிய விளையாட வரையே மாட்டேங்க, இங்கதான் சுத்தி சுத்தி வாரான் அப்பத்துல இருந்து.
பாட்டி அவன் துரத்தி துரத்தி வந்து தொட வரான் பாட்டி. இங்கனா தான் அவன் தொட்டுக்கிட மாட்டேங்க, அதான் நான் இதை சுத்தி சுத்தி வாரேன்.
சின்ன பிள்ளைகள் இங்கெல்லாம் விளையாடக்கூடாது, ஒழுங்கா வெளியே போய் விளையாடுங்க, ஓடுங்க.
ஆ சரி பாட்டி. இல்லை சிம்பு வா, வெளியே போய் விளையாடுவோம்.
ஆ வா வா, வெளியே விளையாடுவோம். எங்க தங்கச்சிலாம் வெளியே தான் விளையாடிக்கிட்டு இருக்கா.
ஆ சரி. சிம்ரனும் நானும் நல்ல ஃப்ரெண்டு தெரியுமா?
இந்த பெரிய பொண்ணு எந்த போனா? ஏ பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு.
என்னாச்சு சித்தி?
இந்த பெரிய பொண்ணு எந்த போனா? கூப்பிட கூப்பிட சத்தமே தர மாட்டேங்க.
அவ அங்க மேலதான் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
சேகர் தான் அந்த வெளியே போயிட்டானே, அவ அங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காப்போ? எல்லாம் பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு.
மேல யாரோ இப்ப 2-3 பேர் சத்தம் கேக்குதே.
ஆமா மேலதான் அவ யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கா, அதான் கூப்பிட கூப்பிட சத்தம் தர மாட்டேங்க. எல்லாம் பெரிய பொண்ணு, எல்லாம் பெரிய பொண்ணு, உங்க மாமியார் கீழே கடந்து கூப்பிட்டுட்டு கிடக்கு பாரு.
ஐயா ஆமா, யாரோ கூப்பிடிய மாதிரி சத்தம் கேட்கன்னு பார்த்தேன் நான் கூட. முத போய் நீ என்னன்னு கேளு, நாங்களும் போயிட்டு வரோம்.
ஆ சரிக்கோ.
இந்த கும்பலோட தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு நின்று இருக்கா இவ. அதனால தான் கூப்பிட கூட அவளுக்கு காது கேட்காம இருந்திருக்கு.
என்னத்தே எதுக்கு கூப்பிட்டிய?
ஏலா சின்ன பிள்ளையில இந்த ஓம குண்டத்தை சுத்தி சுத்தி வருதுவே, நெருப்பு கிருப்புல விழுந்துட்டு வேணா என்ன பண்றது? நீ இதுல இருக்காண்டாமா?
எத்தே அதுக்குன்னு நான் இதில் காவல் இருக்க முடியுமா? யாராவது பார்க்குறையே பிள்ளைகளோட துரத்தி விட வேண்டியது தான். இங்கன்னு விளாடக்கூடாது, வெளியவே விளாடுங்கன்னு. நான் அதுக்குன்னு இதில் உட்கார்ந்து காவல் காத்துக்கிட்டே இருந்தால் மற்ற வேலையெல்லாம் யார் பாப்பா? இப்போ தான் உங்கள் பையன் வந்தார். வந்து செலவுக்கு கொஞ்சம் காசு வேணும், பீரோவில் இருக்குதுல அதை கொஞ்சம் எடுத்துதான்னாரு. அதனால என்கிட்ட இருந்த மொய் காசையும் சேர்த்து எடுத்து கொடுத்தேன். இப்படி ஏதாவது ஒரு வேலை வந்துச்சுன்னா போக தான் முடியும். இங்கனே காவலுக்கு இருக்க முடியுமா?
சரி, அந்த குத்து விளக்கு அரிசியாவது சாமி ரூம்ல எடுத்து வைக்கலாம்ல, அதையும் இப்படியே வச்சு வச்சிருக்கா. இதெல்லாம் யார் எடுப்பான்னு சொல்லி வச்சு வச்சிருக்கா?
எத்தே எனக்கு தெரியாதுல்லத்தே, இதெல்லாம் இப்போ எடுக்கணுமா எடுக்கப்படாதான்னு. அதனால தான் சரி உங்கள்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிடலான்னு இருந்தேன். நீங்களாம் வெளியே போயிட்டியே சாப்பிட்றதுக்கு. வந்தப்புறம் கேட்டுட்டு எடுத்து வைக்கலாம்னு இருந்தேன். வேற எடுத்து வச்சாலும் சத்தம் போடுவிய, எடுத்து வைக்கலனாலும் சத்தம் போடுவிய. நான் என்னதான் பண்ணுறது?
ஆமா, இவ எல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு தானே செய்யா, அந்த இதையும் கேட்டுட்டு செய்யலான்னு இருந்திருப்பா. நடிக்காத, சீக்கிரமா எடுத்து சாமி ரூம்ல அவ்வளோத்தையும் கொண்டு போய் வை. சின்ன பிள்ளைகள் வழக்கு விளக்கு எதையும் தட்டி போட்டுற போகுது. ஒரு சம்பு தண்ணியை கொண்டு வந்து ஓம குண்டத்தை கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விடு, கொஞ்சம் அணைஞ்சிருக்கட்டும். பிள்ளைகள் எதுவும் கை கீ வச்சிடக்கூடாது.
ஆ சரி தே, எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன்.
அந்த அரிசியில பொங்கல் செய்யணும்னு சொன்னார் ஐயர், ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ ஞாபகம் இருக்கு தே.
ஆ, அந்த அரிசியும் பத்திரமா எடுத்து வை.
ஆ சரி தே.
காயத்ரி, காயத்ரி, காயத்ரி கொஞ்சம் இங்க வாமா.
ஆ என்ன சொல்லுங்க. இந்த வாரம் இருங்க. என்னங்க சொல்லுங்க.
இல்ல காயத்ரி, என்கிட்ட கொஞ்சம் பென்ஷன் காசு இருக்கு. இந்த காசை நம்ம சேகர்கிட்ட கொடுத்துருவோமான்னு உன்கிட்ட கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன். அவன் நிறைய செலவு பண்ணியிருக்கான்ல, எப்படியும் அவனுக்கு காசு தேவைப்படும். அதனால அவன்கிட்ட கொடுத்து எதுவும் செலவுக்கு வச்சுக்கையான்னு கொடுக்கலாமான்னு தோணுது. அதான் எதுக்கும் உன்கிட்ட கேட்டுக்கிடுவோமேன்னு பார்த்தேன்.
சரி கொடுங்க, உங்க பையனுக்கு தானே கொடுக்க போறியே, அதுக்கு ஏன் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கியே?
இல்ல இருந்தாலும் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல, அதான் கேட்டேன். அப்ப நீயே கொடுத்துருதியா? அப்ப தந்தாவன்னு சொல்லி கொடுத்துரு. அவனு என்கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து வச்சிருந்தான், ஐயருக்கெல்லாம் கொடுத்தேன். கொடுத்து முடிச்சு அப்புறம் வேற என்கிட்ட இருந்த மிச்ச காசும் இருக்கு, அதை அவன் கையில கொடுக்கணும்னு பார்த்தேன். அது கூட சேர்த்து நம்மகிட்ட இருக்க காசையும் கொடுத்துருவோம், அவன் செலவுக்கு வச்சுட்டு போட்டோம். நீ சாப்பாடு அப்புறம் பந்தலுக்கெல்லாம் காசு கொடுக்கணும்ல, எப்படியோ ரெடியா செட்டுக்குன்னு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு ஆகும் பத்தியா ஏதாவது?
ஆ சரிங்க கொடுங்க.